3 பேசு.
3. 1 2 3.
அது இல்லை, என்ன கேள்வி கேளு.
ஆ
அப்படியா?
ஆய் போயிட்டியா? சாப்பிட்டியா? குண்டாயிட்டியா? வெயிட் ஃபுல்லா இருக்கா?
ஆ, சாப்பிட்டியா? ஆய் போனியா? அப்புறம் குண்டாயிட்டியா?
குண்டாயிட்டியா?
அப்புறம்
ஜூஸ் மையா இருக்கியா?
எது?
ஜூஸ் மையா இருக்கியா?
ஆ, லூசு மாதிரி ஆயிட்டியா? அப்புறம் ஐயோ லூசா, என்னடா இது? ஆ,
ஏன் கேள்வி கேட்ட? நீ ஏன் ஜூஸ் ஆயிட்டு என்ன?
இன்னும் அப்புறம் என்ன கேட்ப?
நீ வேற கேட்டியா?
ஆ
நீ ஏன் எதுக்கு ஜூஸ் சொன்ன? நான் சும்மா ஒன்னு சொன்னேன்.
ஆ, இந்த யார் லூசு? உங்கள் அப்பா லூசா?
ஒன்னு சொல்றேன்.
இல்லை இல்லை, நான் இப்போ
ஒரு அகி மாமா இருக்கார, ஒரு ஐஸ் வச்சுனா கொண்டு வருவேன், வைக்குவேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ, அகிமா சொன்னியா?
அது சொன்னேன், அகி மாமா சொன்னேன். ஆமா,
சரி, நம்ம வீட்டில் யார் லூசு?
நம்ம வீட்டுல சொல்ல பெண் ஐயோ மாமா
ஆ, லூசு. ஓகே, அடுத்தது அவங்க அப்பா லூசா?
அப்பா.
Very good. அடுத்தது. ஆ
அதுக்கு தாத்தா பிடிக்கும், எனக்கு அம்மா பிடிக்கும், சித்தா பிடிக்கும், சாண்டு பிடிக்கும்.
ஆ ஆ சரி, உங்கள் அப்பா பிடிக்குமா?
சாண்டு பிடிக்காது.
ஆ, சரி சரி. ஆ, அப்புறம் யாரை பிடிக்கும்? சொல்லிட்டு போ, எங்கேயும் போகாத.
சரி போல.
அப்புறம் அப்புறம்
என்ன இது ஐபி மையம் இருக்கு,
ஐப்பேட்டா, அது வேலை செய்யாது, கெட்டு போச்சு.
கெட்டி பிடிச்சா அதுக்கு
ஆ சரி, அது போட்டு நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லு. இப்போ உனக்கு எந்தெந்த ட்ரெஸ்ஸு பிடிக்கும்? இந்த ட்ரெஸ்ஸு பிடிக்கும் சொல்லு, வாயால் சொல்லு.
இது எனக்கா?
என்ன கலரு? ம்,
எனக்கு இந்த ட்ரெஸ்ஸில் black colour, black colour, white colour, black colour, white colour, colour colour.
ah, சரி. ஆ, Colour colour. சரி.
ஒரு ஒரு எல்லோ, ஒரு ஒயிட்டு, அரை.
ம் ம், சரி. ஊரில் தோட்டம் இருக்குமா? நாயெல்லாம் இருக்கா?
இருக்கு.
எத்தனை?
எத்தனை? 10 4
ஆ, 4 4 இருக்கா?
4 இருக்கு.
4 இருக்கா?
ஆமா, இது சிக்கன் ஒண்ணு கிடக்கு.
ஆ, சரி, எனக்கு பிஸ்கெட் போடுவியா? பிஸ்கெட் போடுவியா? பிஸ்கெட் போடுவியா?
ஆஹா, நீனா வரணும்.
பிஸ்கெட் போட நான் தான் வரணுமா?
ஆமா,
ஏன் நீ போட மாட்டியா?
ஈத்தா இல்ல, தூணு இல்ல, ஈத்தா இல்ல.
ஆ ஆ
டோ எப்பனா பாரு, வெயிட் பாரு.
ஆ ஆ,
எப்பனா டோ வெயிட் மேல பாரு.
மேலே பார்க்குற. ஆ
இல்ல என்னமா இருக்கு வீட்டுக்கு கரு.
ஆ,
உம்மா ஈத்தா போயிட்டு ஈத்தா போரு வெயிட் எப்பனா தூணு இப்படி தூணிட்டு போறச்சு சனை வச்சு வரும்.
இருட்டா இருட்டு. ஆ,
அதெல்லாம் எழுச்சிக்கலாம்.
சரி. அப்போ அதாவது இருட்டாயிரம் தூங்கணும் எல்லாரும்.
காலை சாப்பிட்டுட்டு அதெல்லாம் எல்லாம் துணுவா.
ஆ, சரி. ம் ம், சரி.
பஸ்ஸு போறா ஈத்தாயிட்டா மேலே எல்லாரும் வீட்டுக்கு போறா.
ஆ, ம், சரி.
எல்லாரும் இந்த பக்கம் வரா, இந்த பக்கம் வந்து எல்லாம் எல்லாம் தூணிட்ட ஈத்தா பெத்தா தூணணுமா எப்படி போரு பேசிட்டேன்னா பேர் பூச்சி போவா.
ஆ, சரி. ஆ, ம், ஆ, ஐயோ.
இல்ல
ஆ சரி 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 சரி. ஆ சரி சரி சரி. ஆ.
பேய் ஒரு இந்த பேய் பூச்சி தள்ளி இட்டு போகுமேனா அப்பனா அதுக்குன்னா தூணணும்.
ஐயோ. ஓ, பேய் பிடிச்சிரும், அதான் தூங்கிடணுமா?
ஆமா,
சரி, நீ பேயை பார்த்துருக்கியா?
பேய் பார்த்துருக்கேன்.
எப்படி பார்த்துருக்க? எப்படி இருக்கும்?
எப்படி இருக்கும்?
இப்படி காட் பேசு. அப்படி இல்லை, பேசணும்.
எப்படி தள்ளி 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 கண்ணு கண்ணு இருக்குல்ல, கண்ணு இருக்குல்ல, கண்ணு தள்ளி தள்ளி மூடி பேவையே ஆகும்.
கிட்ட வந்து பேசு. ஆ ஆ ஆமாம். ஆ ஆ. ஐயோ.
கண்ணு கண்ணு இந்த பிளாக் கலர் இருக்கா உள்ள இந்த பேய் அதான் பேய்மையே ஆகும்.
ம். ஆமாம் ஆமாம் ஆமாம். சரி, பேய்க்கு எத்தனை கண்ணு இருக்கு? ஒன்று கண்ணா ரெண்டு கண்ணா?
நன்றி.
ரெண்டா?
ஆமா,
மூக்கு எத்தனை இருக்கும்?
ஒரு முக்கம் இருக்கும்.
ஒரு மூக்கு. அது பேய் இல்லையே அது.
அது பேரா
பேய்னா ஒரு கண்ணு இருக்கணும், ரெண்டு மூக்கு இருக்கணும்.
இப்பதான் தெரியும்.
ஓகே.